என்னை பற்றியே பேசி நான் பண்ண பிஹெச்டிலேருந்து நான் சொல்ல விரும்பலை, சரியா? ஒரு வெள்ளைக்காரர் பிரிட்டிஷ், ஏன்னா நாம் சொல்கிற வார்த்தைகளை விட, நம்ம பதினெட்டு சித்தர்கள் சொல்கிற வார்த்தைகளை விட, அவங்க எழுதி வச்சதை விட வெள்ளைக்காரன் சொன்னால் நம்ம மக்கள் நம்புகிறாங்க. அவங்க நம்புகிற வழியில் நம்ம போயிடலாம், சரி. அதனால் வெள்ளைக்காரன் எழுதி வச்சதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆதாரங்கள், the book of அச அசாம் நாலு எடிஷனாக போட்டிருக்காங்க. அன்னைக்கு இருந்த அந்த அசாமுக்கு இருந்த ஒரு கமிஷனர், அவர் ஒரு கலெக்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் அவர் எழுதியிருக்காரு the book of அசாமில், இன்னைக்கு இந்தியாவில் மாந்திரிகத்தின் மாயை நகரம் அல்லது மாந்திரிகத்தின் தலைநகரம் நகரம் அப்படின்னு சொல்லணும்னா அசாம் தான் சொல்லுவோம் ஃபர்ஸ்ட். அசாம் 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 தான் இன்றைக்கும் சொல்கிறோம். அங்கே மாயோங் மக்கள் வாழ்கிறாங்க. அவங்க எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்றது அந்த புத்தகங்கள் எழுதியிருக்காங்கன்னா, அந்த புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, நான் பார்க்கல, நான் இதை எழுதலை, புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. வெள்ளைக்காரன் எழுதியிருக்கான், தெளிவாக எழுதியிருக்கான். அந்த நாட்டு மீது ஒரு படையினர் படையெடுத்து சென்ற பொழுது மூன்று மந்திரவாதிகள் மட்டும் எதிர் நின்று தன்னுடைய மந்திர சக்தியினால் படையே காணாமல் போகும் அளவுக்கு செய்து விட்டார்களாம் மாயோங் நகர மக்கள்.